வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடமராட்சி மண் நல்லூர் கந்தனுக்கு வழங்கப்படாது. பருத்தித்துறை பிரதேச சபை அமர்வில் தீர்மானம். வடக்கு ஆளுநரை சந்தித்த சுவிஸ் தூதர் தையிட்டி விகாரை புதைக்குழி குறித்து கேட்டறிந்ததாக தகவல். ஸ்ரீலங்காவின் அடுத்த ஜனாதிபதி நாமல் வெளிநாட்டு தூதரகங்கள் கணித்துள்ளதாக ஜான்ஸ்டன் கருத்து. முன்னாள் பாதுகாப்பு உயர் அதிகாரிகள் கைது குறித்து விசேட அறிக்கை. விசாரணைகள் தொடர்வதாக ஸ்ரீலங்கா காவல்துறை அறிவிப்பு. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு கீழ்தான் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் வலியுறுத்திய எடப்பாடி. காசாவில் மிக மோசமான பட்டினி நிலைமை. 10 லட்சம் பேர் பட்டினியை எதிர்கொள்வதாக கூறும் ஐநா.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். செம்மணி புதைகுழி விவகாரம், தையிட்டி திசவிகாரை விவகாரம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் ஸ்ரீவோல்ட் வடக்கு மாகாண ஆளுநரிடம் கேட்டறிந்து கொண்டுள்ளார். அதன் பொழுது வடக்கில் காணப்படும் ஏனைய பிரச்சினைகள் தொடர்பிலும் ஆளுநர் எடுத்துரைத்துள்ளார்.
வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனுக்கும் இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் ஸ்ரீ வால்ட்டுக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் இன்று காலை இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் வடக்கு மாகாணத்தின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பில் அறிவதே தமது இந்த பயணத்தின் நோக்கம் என தூதுவர் குறிப்பிட்டார். வடக்கு மாகாணத்தில் உள்ள சில கிராமங்கள் இன்னமும் பின்தங்கிய நிலையிலேயே உள்ளன என்றும் அங்கு வீதி கட்டுமானங்கள் கூட இல்லை எனவும் ஆளுநரால் சுட்டிக்காட்டப்பட்டது. அத்துடன் வடக்கு மாகாணத்தில் போரின் பின்னர் தொழிற்சாலைகள் போதுமானதாக இல்லாமையால் வேலைவாய்ப்பு சவாலாக உள்ளது என்பதையும் குறிப்பிட்டார். அத்துடன் வடக்கு மாகாணத்தில் விவசாயம் மற்றும் மீன்பிடி என்பனவற்றுக்கான வளம் சிறப்பாக உள்ள போதும் மூலப்பொருட்களாகவே இங்கிருந்து ஏனைய இடங்களுக்கு அவை கொண்டு செல்லப்படுகின்றன எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பலாலி யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திலிருந்தான விமான சேவைகள் தொடர்பிலும் தூதுவர் கேட்டறிந்தார். கொழும்பு யாழ்ப்பாணம் இடையேயான போக்குவரத்திற்கான நேரத்தை குறைக்கும் நோக்குடன் கட்டுநாயக்க பலாலி இடையேயான இணைப்பு விமான சேவைக்கான கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் குறிப்பிட்டார். சுற்றுலாத்துறை வளர்ச்சியடைந்து செல்வதாகவும் அதனுடன் தொடர்புடைய முதலீட்டுக்கான வாய்ப்பு அதிகரித்துள்ளதாகவும் ஆளுநர் குறிப்பிட்டார். மேலும் கடந்த காலங்களை விட வடக்கு மாகாணத்திற்கு 3 மடங்கு நிதி அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்டுள்ளமையையும் ஆளுநர் தெரியப்படுத்தினார்.
இதேவேளை உள்ளூராட்சி மன்றங்களின் செயற்பாடுகள், செம்மணி புதைகுழி விவகாரம், தையிட்டி திஸ்ஸ விகாரை விவகாரம், மீள்குடியமர்வு செயற்பாடு, சிவில் நிர்வாகத்தில் பாதுகாப்பு தரப்பினரின் தலையீடுகள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் தூதுக்குழுவினர் ஆளுநரிடம் கேட்டறிந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்கு வடமராட்சி கிழக்கில் இருந்து மணல் மண் வழங்குவதில்லை என்ற தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு இன்று காலை தவிசாளர் உதயகுமார் யுகதீஸ் தலைமையில் ஆரம்பமானது. இதில் நல்லூர் முருகன் ஆலயத்திற்கு மணல் பரப்புவதற்கு, மணல் ஏற்றுவதற்கு வீதியை பயன்படுத்த தவிசாளரால் தன்னிச்சையாக அனுமதி வழங்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக சபையில் வாத பிரதிவாதங்கள் நீண்ட நேரம் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து இனிவரும் காலங்களில் நல்லூர் முருகன் ஆலயத்திற்கு வழங்கப்பட்ட மணல் மண்ணை மீள பாவிக்க கோருவதுடன் இனிவரும் காலங்களில் வடமராட்சி கிழக்கிலிருந்து மணல் மண் வழங்குவதில்லை என்ற தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. இன்றைய பருத்தித்துறை பிரதேச சபை அமர்வில் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கையில் உள்ள பல வெளிநாட்டு தூதரகங்கள் நாமல் ராஜபக்சவை நாட்டின் அடுத்த ஜனாதிபதியாக வருவார் என கணித்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இரத்தினபுரியில் நடந்த ஒரு நிகழ்வில் உரையாற்றிய அவர், பொது விவாதங்கள் குறிப்பாக கிராம மட்டத்தில் சாத்தியமான வேட்பாளராக நாமல் ராஜபக்சவுக்கு ஆதரவு அதிகரித்து வருவதை எடுத்து காட்டுவதாக குறிப்பிட்டார்.
ஒரு கட்சியாக நாமல் ராஜபக்சவின் பயணம் சிறப்பாக முன்னேற்றம் கண்டு வருவதாக தாம் நம்புவதாகவும் கிராமவாசிகள் ஏற்கனவே அவர் அடுத்த ஜனாதிபதியாக வருவார் என பேசி வருகின்றனர் எனவும் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ கூறினார். ராஜபக்சவின் அதிகரித்து வரும் புகழ் குறித்த அச்சம் காரணமாக அரசாங்கம் பொய்யான குற்றச்சாட்டுகளால் அவரை இழிவுபடுத்த முயற்சிப்பதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குற்றம் சாட்டினார். அரசாங்க தரப்பினர் அச்சப்படும் போது வழக்குகளை பதிவு செய்து அவரை சிறையில் அடைக்க முயற்சிக்கின்றார்கள் எனவும் நாமல் ராஜபக்ச வளர்ச்சியடைந்து வருகின்றமை தொடர்பாக புலனாய்வு அமைப்புகள் தமது அறிக்கைகளை வழங்கியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அண்மையில் தாம் சந்தித்த பல நாடுகளின் தலைவர்களும் ராஜதந்திரிகளும் ராஜபக்சவின் அரசியல் எதிர்காலம் குறித்து இதே போன்ற எதிர்பார்ப்புகளை வெளிப்படுத்தியதாகவும் முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மாலைதீவில் இருந்து இன்று நாடு திரும்பியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரான நாமல் ராஜபக்ஷ கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் முன்னிலையாக தவறியதாக தெரிவித்து நாமல் ராஜபக்சவுக்கு நேற்று பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எனினும் நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக மாலைத்தீவு சென்றிருந்த நாமல் ராஜபக்ச இன்று நாடு திரும்பியுள்ளார். எனினும் நாடாளுமன்ற உறுப்பினரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியமையால் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது. இந்த நிலையில் மாலைதீவிலிருந்து இன்று காலை நாடு திரும்பியுள்ள அவர் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை முன்வைத்து ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகினார். அதனையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் உயர் அதிகாரிகளான ஸ்ரீலங்கா கடற்படையின் முன்னாள் தளபதி அட்மிரல் நிஷாந்த உலுகேதன மற்றும் முன்னாள் பிரதி காவல்துறை அதிபர் பிரியந்த ஜெயக்கொடி ஆகியோரின் கைதுகள் தொடர்பாக ஸ்ரீலங்கா காவல்துறை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடத்திய தனித்தனி விசாரணைகளின் அடிப்படையில் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தனி நபர் ஒருவர் காணாமற் போனது தொடர்பாக குற்ற புலனாய்வு திணைக்களத்தினர் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகதென்ன கைது செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறை தெரிவித்துள்ளது. நிஷாந்த உலுகதென்ன கைது செய்யப்பட்டு பொல்காகவல நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் ஜூலை மாதம் 30ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இதற்கிடையில் முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் மற்றும் முன்னாள் பிரதி காவல்துறை மாதிபர் லலித் பத்நாயக்க ஆகியோரை வெளிநாட்டில் வசிக்கும் பாதாள உலக குழு உறுப்பினராக நடித்து மிரட்டியதாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் வெளிப்படுத்திய தகவலின் அடிப்படையில் முன்னாள் பிரதி காவல்துறை மாதிபர் பிரியந்த ஜெயக்கொடி கைது செய்யப்பட்டார். இந்த விசாரணைகளின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நேற்று சந்தேக நபரை கைது செய்து கண்டி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினர். சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் முன்னாள் பிரதி காவல்துறை மாதிபர் பிரியந்த ஜெயக்கொடியின் வேண்டுகோளின் பேரில் அந்த நபர் ஒரு பாதாள உலக நபராக நடித்து முன்னாள் அமைச்சர் அலஸ் மற்றும் பிரதி காவல்துறை மாதிபர் பத்நாயக் ஆகியோரை அச்சுறுத்தியமை தெரியவந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை கூறியுள்ளது. இந்த இரண்டு சம்பவங்கள் குறித்தும் குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருவதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையின் அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட முத்துநகர் விவசாயிகள் அபகரிக்கப்பட்டுள்ள தமது காணிகளை மீட்டுத் தருமாறு வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தீர்வு கிடைக்காவிடின் எதிர்வரும் நாட்களில் பரபரப்பான மக்கள் எதிர்ப்பு நடவடிக்கைகள் தொடரப்படும் என்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக இன்று குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை துறைமுக அதிகார சபையின் சூரிய மின்சக்தி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் அபகரித்த காணியை மீட்கக் கோரி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்ற நிலையில் போராட்டத்தை முன்னெடுத்தனர்.
முத்துநகர் பகுதியில் சூரிய மின் உற்பத்தி தொழிற்சாலை ஒன்றை அமைக்கும் நோக்கில் பொதுமக்களின் விவசாய நிலங்கள் அபிவிருத்தி என்ற பெயரில் அபகரிக்கப்படுவதற்கு எதிராகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நீண்டகால குத்தகைக்கு தனியார் கம்பெனிகளுக்கு இது வழங்கப்பட்டு தற்போது வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அப்பகுதியில் வேலியிடப்பட்ட நிலங்கள் பல ஆண்டுகளாக விவசாய களமாக பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் முந்தைய ஆலோசனைகள், உரிய தகவல் அளிப்பு மற்றும் மக்கள் ஒப்புதல் இல்லாமல் அரசாங்கம் முன்வைக்கும் இந்த நடவடிக்கையை மக்கள் கடுமையாக கண்டித்துள்ளனர். விவசாய நிலங்களை பாதுகாக்க வேண்டும், மக்கள் உடைமையை அபகரிக்காதீர்கள், சுற்றுச்சூழல் விரோத திட்டங்களை நிறுத்துங்கள் எனும் கோஷங்களை எழுப்பியதோடு தங்கள் வாழ்வாதாரத்தை பறிக்கும் திட்டங்களை இடைநிறுத்துமாறு கோரிக்கை வைத்தனர். போராட்டத்தில் பல்வேறு சமூக அமைப்புகள், விவசாய சங்கங்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து குரல் எழுப்பினர். தீர்வு எட்டப்படாவிடின் எதிர்வரும் நாட்களில் பரபரப்பான மக்கள் எதிர்ப்பு நடவடிக்கைகள் தொடரப்படலாம் எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
யாழில் சகோதரியுடன் வசித்து வந்த சகோதரன் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் முதலாம் குறுக்கு தெரு மணியன் தோட்டம் பகுதியைச் சேர்ந்த 54 வயதான வைரமுத்து சாந்தலிங்கம் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபரும் 56 வயதுடைய சகோதரியும் சம்பவம் இடம்பெற்ற வீட்டில் வசித்து வந்துள்ளனர். இவ்வாறான சூழலில் அவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தான் குறி சொல்லும் வேலை செய்து வருவதாகவும் இரவு மூவர் வீட்டுக்கு வந்து தண்ணீர் கேட்டனர் எனவும் உயிரிழந்தவரது சகோதரி வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு தண்ணீர் எடுப்பதற்காக உள்ளே சென்ற வேளை அவர்கள் உள்ளே வந்து என்னை கட்டி போட்டுவிட்டு நகைகளை திருடிச் சென்றுள்ளதாகவும் கூறியுள்ளார். பின்னர் அதிகாலை 3 மணியளவில் நான் கட்டினை அவிழ்த்துவிட்டு வெளியே வந்து பார்த்த வேளை தம்பி சடலமாக காணப்பட்டார் என கூறியுள்ளார். இருப்பினும் குறித்த பெண் வழங்கிய வாக்குமூலத்தில் திருப்தி அடையாத யாழ் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பில் அதிகமாக மக்கள் பயன்படுத்தும் பொரளை மயான சந்தி பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்து தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள வாகன சாரதி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நேற்று காலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட கிரேன் வாகன சாரதியை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு போக்குவரத்து நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கிரேன் வாகன சாரதியை ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு போக்குவரத்து நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் வாகனத்தின் உரிமையாளரை 5 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுவிக்கவும் நீதவான் கட்டளையிட்டுள்ளார். பொருளை காவல்துறையினர் முன்வைத்த விடயங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு போக்குவரத்து நீதவான் நீதிமன்றத்தால் இந்த உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன.
ஒரு அழகான கடற்கரை மனம் கவரும் ஒரு சுற்றுலா தலம் எனும் கரிப்பொருளில் அமைந்துள்ள வேலை திட்டம் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமாகியுள்ளது.
ஒரு அழகான கடற்கரை மனம் கவரும் ஒரு சுற்றுலா தளம் என்ற கருப்பொருளில் நாடளாவிய ரீதியில் கடற்கரைகளை சுத்தம் செய்யும் திட்டம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பண்ணை கடற்கரையில் குறித்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடற்கரையினை சுத்தப்படுத்தும் ஆரம்ப நிகழ்வில் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன் இணைந்து சிறப்பித்ததுடன் சுத்தப்படுத்தும் பணியிலும் இணைந்து கொண்டார். சுத்தப்படுத்தும் பணியில் யாழ்ப்பாண மற்றும் நல்லூர் பிரதேச செயலாளர், ராணுவ உயர் அதிகாரிகள், அரச உத்தியோகத்தர்கள், ராணுவத்தினர், காவல்துறையினர் என பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமக்கு கீழ்தான் பாரதிய ஜனதா கட்சி உள்ளதாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஏற்கனவே தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியை அமையும் என்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கருத்தை நிராகரித்து அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என கூறியிருந்த பின்னணியில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
திருச்சி விமான நிலையத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமது கூட்டணியிலேயே பாஜக உள்ளதாக கூறியுள்ளார். பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணியில் பல கட்சிகள் உள்ளதாகவும் அதிமுக பாஜக கூட்டணியில் யார் சேர்வார்கள் என அவர்களிடம் தான் கேட்க வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். தேர்தலுக்கு இன்னும் 8 மாதம் உள்ளதாகவும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் எனவும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
காசாவில் மிகவும் மோசமான பஞ்ச நிலைமை நிலவுவதாக ஐநாவின் ஆதரவுடன் இயங்கும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலின் தாக்குதல்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் 60,000 தாண்டியுள்ளதாக காசாவை நிர்வகிக்கும் கமாஸ் இயக்கத்தின் சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. காசாவில் இன்று செவ்வாய்க்கிழமை மாத்திரம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் 60க்கும் மேற்பட்டவர்கள் பலியாகியுள்ளதாக கமாஸின் சுகாதார அமைச்சு கூறியுள்ளது. இவர்களில் மனிதாபிமான உதவிகளை பெறுவதற்காக சென்று 19 பேரும் அடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய மனிதாபிமான உதவிகளை வழங்கும் வகையில் மோதல்களை நிறுத்துவதாக இஸ்ரேல் அறிவித்திருந்த நிலையில் இந்த உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. காசாவில் பஞ்சத்தின் மோசமான சூழ்நிலை வெளிப்பட்டு வருவதாக உலகளாவிய ரீதியில் பசி தொடர்பான கண்காணிப்பு அமைப்பு எச்சரித்துள்ளது. இதனிடையே காசாவில் உள்ள 10 லட்சம் பெண்கள் பட்டினி நிலைமையை எதிர்கொண்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையும் குறிப்பிட்டுள்ளது. இந்த கொடூரம் கட்டாயம் முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என ஐநாவின் பெண்களுக்கான நிறைவேற்று பணிப்பாளர் சிமா பகோஸ் வலியுறுத்தியுள்ளார். எந்தவொரு தடையுமின்றி மனிதாபிமான உதவிப் பொருட்கள் காசாவுக்குள் அனுமதிக்கப்பட வேண்டும் என்பதுடன் நிரந்தர யுத்த நிறுத்தத்துடன் பணைய கைதிகளும் விடுவிக்கப்பட வேண்டும் என அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடமராட்சி மண் நல்லூர் கந்தனுக்கு வழங்கப்படாது. பருத்தித்துறை பிரதேச சபை அமர்வில் தீர்மானம். வடக்கு ஆளுநரை சந்தித்த சுவிஸ் தூதர் தையிட்டி விகாரை புதைக்குழி குறித்து கேட்டறிந்ததாக தகவல். ஸ்ரீலங்காவின் அடுத்த ஜனாதிபதி நாமல் வெளிநாட்டு தூதரகங்கள் கணித்துள்ளதாக ஜான்ஸ்டன் கருத்து.
முன்னாள் பாதுகாப்பு உயர் அதிகாரிகள் கைது குறித்து விசேட அறிக்கை. விசாரணைகள் தொடர்வதாக sri lanka காவல்துறை அறிவிப்பு. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு கீழ்தான் பாரதிய ஜனதா கட்சி, மீண்டும் வலியுறுத்திய எடப்பாடி. காசாவில் மிக மோசமான பட்டினி நிலைமை, 10 லட்சம் பேர் பட்டினியை எதிர்கொள்வதாக கூறும் ஐநா.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.